Hi friend, நம்ம எப்பயும் ஒரே மாதிரி சட்னி அரைக்காம இப்படி டிஃப்ரெண்ட்டாக ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். தோசை இட்லிக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சிம்மில் தான் இருக்கணும், ஃபாஸ்ட் வச்சுக்காதீங்க. ஃபாஸ்ட் வச்சா டக்குன்னு கருகி போயிடும். சிம்மிலே இருந்தால் தான் நல்லா பொரிஞ்சு வரும். கடலப்பருப்பு 1 ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூனு சேர்த்துக்கலாங்க. உங்கள் சட்னி அளவு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா செவந்து வரணுங்க. இது பச்சையாக இருக்கக்கூடாது. போட்ட உடனே போட்டோம்னாலும் வாசனை வராது, சட்னி டேஸ்ட் இருக்காது. நல்லா செவந்து வரணுங்க. சிம்மிலே வச்சு பொரிச்சிக்கலாம். இந்த சட்னி ரொம்ப லேட் ஆகாது, ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. உடனே உடனே சேர்த்துக்கணுங்க. வேர்க்கடலை 50 கிராம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதோடவே நல்லா வதக்கலாங்க. நான் வந்து ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுக்காததாக இருந்தால் தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வறுத்த வேர்க்கடலைன்றதுனால அப்படியே சேர்த்துருக்குறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி 4 கொத்தமல்லிங்க, அதை கிள்ளி சேர்த்துருக்கேன். இதிலே சேர்த்துக்கோங்க மொத்தமாகவே. தக்காளி 1, பெரிய தக்காளியாக 1 நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. காஞ்ச மிளகாய் நான் 5 நம்பர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 3 கூட சேர்த்துக்கலாம், காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க.
வேலைக்கு போயிட்டு வந்தால் டக்குன்னு செஞ்சிடலாங்க. இது உடனே ரெடி பண்ணிவிட்டு தோசையோ இட்லியோ ஊற்றி கொடுத்துடலாம் பசங்களுக்கு. இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு, ஆறட்டும். தேங்காய் ஒரு பத்தை சேர்த்துக்கலாங்க. துண்டு துண்டாக நறுக்கி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஆறுன பெருக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் அரைச்சிட்டு வர்றதுக்கு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்ட உடனே நம்ம பூண்டு ஒரு 10 பல் சேர்த்துக்கலாங்க. அதுதான் நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். அந்த பூண்டு சேர்த்து ஒரு வாட்டிக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிப்பு பார்த்துக்கலாம். கடாய் வச்சுட்டு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு சிம்மில் வச்சுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸ்லோவிலே இருக்கட்டும், ஃபாஸ்ட் வைக்காதீங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரியட்டுங்க. அவ்வளோதான், பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே சட்னி அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அது ஒரு கப்பில் மாற்றி வச்சுருக்கிறேன், அதில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து கட்டியவே இருக்கட்டும், தண்ணி சட்னி கிடையாது. இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டிக்கு ட்ரை பண்ணிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க, பசங்களும் செய்ய சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்து தோசை ஊற்றி காமிக்கிறேன். தோசை ஊற்றிட்டு சட்னி தோசை எங்கள் வீட்டில் ஒரு தோசை ஊற்றிக்கலாம். நான் சட்னி அரைச்சிட்டு வெளியே போயிட்டேன்னா எங்கள் சின்ன பையன் தாங்க தோசை ஊற்றி கொடுத்துருவான் எங்களுக்கு. ஃபஸ்ட்டு தோசைன்றதுனால நான் ஊற்றுறேன். ஒரு தோசை ஊற்றிட்டு அதுக்கடுத்து எங்கள் சின்ன பையன் தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் தோசை ஊற்றி கொடுப்பான். அவனுக்கு டைம் ஃப்ரீயாக கிடைக்கும்போது, ஸ்கூல் லீவ் விடும்போது அந்த மாதிரி சமயத்தில் பாருங்கள் தோசை ரெடி ஆகிட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கடையில் போய் ரோஸ்ட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது. நம்ம வீட்லேயே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ரோஸ்ட்டு சட்னி, கட்டி சட்னி. சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே அமிர்தமாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.